மகர ராசிக்காரங்க சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ நாள் நல்லதாக இருந்தது, குரு பேச்சு நல்லா இருந்தது. ஆனால் அடுத்த வருடம் குரு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். சனி பகவான் இதனால் வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்தார், இப்போது மூன்றாம் இடத்துக்கு போகிறார். அது நல்ல விஷயந்தான். மூணாம் இடத்துல சனி பகவான் போகிறது நல்லது. மூணில் இந்த ராகு ரெண்டாம் இடத்துக்கும், உங்களுக்கு கேது பகவான் அவர் வந்து இப்போது எட்டாம் இடத்துக்கு வருகிறார். இப்படி தான் பலன் கிடைக்கும் போகுது. அப்போ இதில் சனி பகவானுடைய பயிற்சி தான் நல்லா இருக்க போகுது. இருந்தாலும் குரு ஐந்தாம் ஆறாம் இடத்துல இருக்கிறது சரிசமம் போல தான். ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சாதகமான ராசிகளும் பாதகமான ராசிகளும் சொல்ல வகையில் சரிசமமான ராசிகளை உங்களை ராசி சொல்லியிருப்பேன். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்றம் இறக்கம் கலந்த மாதிரி தான் இந்த ஆண்டு இருக்க போகுது. இதனால் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்த குரு ஆறாம் இடத்துக்கு போகிறார். அது முதல் நான்கு மாதத்துக்கு அப்புறம் தான் போவார். அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நட்பு வட்டாரங்களை பிரிக்கணும், பழக்க வழக்கம் மூலமாக உதவி ஒத்தாசை கிடைக்கலாம் வாங்கி வச்சுக்கணும், முயற்சி எடுத்து பண்ணணும், அது மாதிரி செஞ்சுக்கணும், நல்ல பேர் சம்பாதிச்சு வச்சுக்கணும், இதெல்லாம் பண்ணிக்கணும். அடுத்தாக குரு ஆறுக்கு போகும்பொழுது சுபகரமாக இருக்கப்படியால் பெருமையான நன் நன்மை தான் கொடுப்பார், தீமையை கொடுக்க மாட்டார். கடனை உண்டு பண்ணுவார். கடன் கொடு கேட்டு கிடைச்சிடும், கடன் வாங்கி கடன் அடைப்பீங்க. அப்படி தான் ஒரு சூழ்நிலை வரும். வழக்குகள் இருந்தாலும் ஒரு சாதகமான சூழ்நிலைக்கு வந்து நிற்கும், பெரிய பாதிப்பு ஏற்படாது. நோய் நொடியும் சின்ன சின்ன விஷயமா தான் வந்து போகும். இது இல்லாமல் சனி பகவான் மூணாம் இடத்துக்கு வரனால ரொம்ப விசேஷமான பலன் கொடுப்பார். நல்லா கேட்டுங்க. நம்ம எப்பவுமே கஷ்டங்கள் அதிகமாக கடவுள் கொடுக்குற போது நம்ம என்ன நினைப்போம் கேட்போம்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நமக்கு நேரம் சரியில்லை, ஜாதகம் சரியும் சரியில்லை, கிரகங்களும் சரியில்லை, வேறு வழி இல்லை அப்படின்ற போது கடவுளே எனக்கு கஷ்டத்தை கொடு, ஆனால் அதை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு கொடுன்னு சொல்லுவோம். இது நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கஷ்டத்தை தாங்கும் சக்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் அதை கண்டிப்பாக கொடுப்பார். தைரியம், வெற்றி, பராக்கிரமம் எல்லாத்தையும் கொடுப்பார். சிறு சிறு சண்டை சச்சரவுள்ள சகோதர வகையில் ஏற்படுத்தி கொடுத்தாலும் முடிவு சுகமாக்கிடுவார். அவங்களே உணர்ந்து திருந்தி உங்களை நன்மையை செய்வாங்க. சிறு சிறு விபத்துகளையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் தப்பிச்சு வந்துடுவீங்க. இடமாற்றங்களும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது இல்லாமல் ராகுபவன் இரண்டாம் இடத்துக்கு வரனால கொஞ்சம் கொடுக்கல் வாங்கலும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து நிறைய கொடுப்பார். அதில் பிரச்சனையும் கொடுப்பார். அதுதான் ராகு பண்ணுவார். அப்போது கேட்டதெல்லாம் பணம் கிடைக்குன்னு சொல்லி வாங்கக்கூடாது. நிறைய கடன் வாங்கிட்டீங்கன்னா எப்படி அடைக்க முடியும் உங்களால்? அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணிக்கணும். உங்களுக்கு விர விரலுக்கு தகுந்த வீக்கம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செயல்படணும். எதிர்பாராத வரவு கொடுப்பார். அதை நீங்கள் அதை வந்து கடனாக இருக்கக்கூடாது. யாராவது சும்மா கொடுத்தாலோ இல்லை நீங்கள் அப்புறமா மெல்லமாக கொடுங்க, வட்டி இல்லாமல் கொடுங்கன்னா அப்போ வாங்கிக்கலாம். வட்டிக்கு வாங்கக்கூடாது. அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன்.
அது இல்லாமல் கேது பகவானும் எட்டாம் இடத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் அலைக்கழிப்பு கொடுப்பார், மன மாற்றத்தை கொடுப்பார், மனஸ்தாபங்களை கொடுப்பார், இது மாதிரிலாம் செய்வார். கடவுளையும் நொந்துக்கக்கூடிய அளவில் வந்துடும் வந்துடுவீங்க நீங்கள். அதுதான் முன்னே அப்படி சொன்னேன். அப்போ நீங்கள் எனக்கு தைரியத்தை கொடு, எனக்கு தாங்குகிற சக்தியை கொடுன்னு சொல்லி வேண்டிக்கணும். அப்போ கண்டிப்பாக கடவுள் நன்மை செய்வார். அது இல்லாமல் மகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே அவங்களுக்குள்ள ஒரு போராட்ட குணம் இருக்கும். எதுவுமே போராடி வெற்றி பெறுவீங்க. அப்படி தான் அடுத்த வருடமும் உங்களுக்கு இருப்பது. போராடி வெற்றி பெறுவீங்க கண்டிப்பாக. அது கண்டிப்பாக நடக்கும். முயற்சி இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும். அதுதான் உண்மையான விஷயம். மகராசியில் பிறந்த ராசிக்காரங்களில் அரசியலில் இருக்கிறவங்க, சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாமே கவனமாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும். இருந்தாலும் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அதை மட்டும் சொல்லணும். அவ்வளோதான் விஷயம். உங்கள்கிட்ட என்ன இருக்குது, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, அதை மட்டும் தான் சொல்லணும். விதண்டாவாதம் பேசக்கூடாது. உங்களால் முடியாத விஷயத்தையும் நான் முடிப்பேன்னு சொல்லக்கூடாது. அப்போ மாட்டிப்பீங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அடுத்ததாக உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும் போது அதுக்குண்டான தெய்வ வழிபாடு இருக்குது. நரசிம்மர் வழிபடலாம், சிவபெருமான் வழிபடலாம். ருண விமோசனம் சோஸ்திரம்னு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் வாங்கி படிச்சுட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அடிக்கடி வெளியில் போயிட்டு வரணும். அது நல்ல ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. பயணங்கள் நீங்கள் அதிகமாக ஏற்படுத்திக்கணும், அதில் கவனமும் இருக்கணும். அடுத்ததாக மகராசிக்காரங்களுக்கு எந்த வகையில் பிரச்சனை வரும்னா, ஒருத்தருக்கு ஜாமீன் போகிறது, துணை போகிறது, இதெல்லாமே நீங்கள் குறைச்சிக்கணும். யாருக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. நல்லவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணலாம், கெட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கணும். திக்கற்றவருக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காலகட்டங்கள் தான் உங்களுக்கு வரப்போகுது. அது கண்டிப்பாக நடக்கும். தெய்வம் உங்களுக்கு துணை நிற்கும். தெய்வ வழிபாடில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அடிக்கடி கோயில் குளம் போயிட்டு வரணும். அங்கங்கே சத்சங்க நடக்கத்தில் அங்கே நிறைய விஷயம் சொல்லுவாங்க. சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவுன்ற போது அது கேட்கணும். எல்லாம் சொன்னது தானே சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு தே தேவையான விஷயங்கள் அதில் வரும், அது கேட்கணும், அதுபடி நடக்கணும். அதில் சொல்லுவாங்க, இந்த அந்த கோயில் போகலாம், இப்படி பண்ணலாம், இது செய்யலாம், அவங்கள அனுபவங்களும் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். அப்போ அதில் கலந்துக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்பொழுது மகராசிக்காரங்களுக்கு எல்லாம் வல்ல வந்த சிவபெருமானை வணங்கி வரணும்.
சிவபெருமானை எங்கே இருக்கும் சிவபெருமான் என்றால் காட்டு நடுவில் இருப்பார், வயல்வெளியில் இருப்பார், சந்தில் பொந்தில் இருப்பார். அப்படிப்பட்ட சிவலிங்கம் இப்படிலாம் இருக்குது, நிறைய இடத்துல அப்படி தான் இருக்குது. அங்கே போய் வணங்கிட்டு வரணும். நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய சிவலிங்கங்களை வழிபடக்கூடாது. கோவிலில் விசேஷமாக இருப்பார், மூலஸ்தானத்தில் இருப்பார், அவர் போய் பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும், கியூவில் நிற்கணும், பணம் கொடுத்து போய் பார்க்கணும். அப்படி பண்ணக்கூடாது. வேறு எப்படி பார்ப்பது? நீக்கமற எங்கும் நிறைந்திருக்கும் சிவனாக விளங்கக்கூடியவர் இப்பொழுது எங்கே பார்த்தாலுமே இருக்கிறார். நிறைய இடத்துல இப்போ சிவலிங்கம் எடுத்து வழிபடுறாங்க. அதுக்கு இன்னும் கோயில் கட்ட முடியாமலாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துக்கு போய் பண்ணணும். உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணணும். அந்த சிவபெருமானை வணங்கணும். அந்த சிவபெருமானோட வழிபாட்டில் கலந்துக்கலாம், அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம், ஆராதனை பண்ணலாம். இது மாதிரி செய்யுங்க. எப்பவுமே செய்கிறதே செய்ய தொடர்ந்து செய்யக்கூடாது. தெய்வ வழிபாடில் கூட வித்தியாசமான முறையாக இருக்கணும். ஒவ்வொரு ராசிக்குன்னு ஒரு வித்தியாச முறைகள் இருக்குது. அதுதான் இப்போ நான் சொல்லிட்டு வரேன். அப்போ நீங்கள் அப்படி வழிபடணும். அது இல்லாமல் உங்கள் தான தர்மம் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப அவங்கள பார்த்தாலே அவங்க தான தர்மம் செய்ய நம்ம செய்யக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. அப்படிலாம் இருப்பாங்க. அவங்களும் நம்மளை போய் மனுஷால் தான், மனிதர்கள் தான். அவங்களுடைய கர்மா, அவங்களுடைய படைப்பு அப்படி. அவங்களுக்கு நீங்கள் உதவி வித்தியாசம் பண்ணணும், தானம் பண்ணணும், முகம் சுளிக்காமல் பண்ணணும், மனசு சந்தோஷத்தோடு செய்யணும். அதுதான் உண்மையான விஷயம். முகம் சுளிச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, ஜோசிகம் ஜோசியர் சொல்லிட்டாரு அதனால செய்கிறோம் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடாது. இது இல்லாமல் எப்பயுமே ஒரு பரிகாரம் சொல்லும் போது அந்த பரிகாரத்தை வெளியிடக்கூடாது. அப்போ பலிக்காது. உங்களுக்கு மட்டும்தான் அந்த பரிகாரம் இருக்கணும் மனசுக்குள்ளே. அது செய்ய சொல்லும்போது அதை செய்யணும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. அது இல்லாமல் புது புது விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் புலப்படும் அடுத்த வருஷம். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இது சில பேர் பார்த்தீங்கனாலே இப்போ ஒரு சொற்பொழிவு நடக்கும்போதே அடுத்தவங்க பேசுறதுக்கு முன்னாடி அது அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாகட்டும் இருக்கும், எதுவாகவே இருக்கட்டும், ஒருத்தவங்க பேசும்போது அதை நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அவங்க என்னென்ன பாயிண்ட் சொல்கிறாங்க, இவங்க அது இல்லாத பாயிண்ட்டாக சொல்லணும், இல்லை அந்த பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி விளக்கமாக இவங்க இன்னொரு சொல்லணும் அடுத்து இவங்க பேச போகும்போது. அது மாதிரி தான் நீங்கள் குறித்து வச்சுக்கணும். நம்ம மகராசிக்காரங்களை அதை நான் சொல்லுவேன், எல்லாத்தையும் குறித்து வச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க. அது உங்களுக்கு கஷ்டமான நேரத்துக்கு உதவும். பயணங்கள் உங்களுக்கு தொடர்ந்துபடி இருக்கும். அது மூலமாக நல்லது தான் நடக்க போகுது. அது இல்லாமல் முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். அந்த முருகப்பெருமான் இருக்கும் இடம் சோலைவனம், பூச்செடி கொடி மரங்கள் அளந்த இந்த மாதிரி இடமா இருக்கலாம். உதாரணத்துக்கு பழமுதிர்ச்சோலை முருகன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு போய் வழிபட்டு வரலாம். அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமான நிலைமை கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு ஈஸியாக அதை கடந்து வந்துட போகிறீங்க.
பெரும்பாலும் சனி பகவானால் உங்களுக்கு நன்மை நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எதனும் கவனம் நிதானமும் கவனமாக இருந்து வாழ்க்கையில் முன்னேறி எல்லாத்தையும் சாதித்து ஜெயிச்சு வரப்போகிறீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.